எனக்கு மட்டும் இல்லை, இங்க பல பேருக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். கனவு காணுங்கள், கனவுகள் சிந்தனையாகும், சிந்தனைகள் செயலாகும் அப்படின்னு சொன்னவர் தான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அவர் கண்ட கனவுகள் இப்போ நினைவாயிட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை நோக்கி நம்ம செல்றோம். ஏன்னா வந்து கடந்த சில வீடியோக்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், வேலை வாய்ப்புகள் எப்படியா இருக்கு இந்தியாவுல, பதினேழு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்காரு மோடி அரசாங்கம் வந்த பிறகு அப்படின்னு சொல்லிட்டு. அதோட சேர்த்து பெண்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு, குறிப்பா இந்த ஸ்கீமை பார்க்கும் பொழுது நானே வந்து யோசிச்சேன், ட்ரோன் ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க விவசாயம் பண்ணக்கூடிய பெண்களுக்கு. இதை பத்தி கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோக்குள்ள அதை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நான் logeswari. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அப்படின்னு சொன்னதுமே நம்ம மனசுக்கு தோன்ற விஷயம் என்ன அப்படின்னா, அவர் சொன்ன கனவு காணுங்கள் அப்படிங்கிற விஷயம் தான். ஒரு சயின்டிஸ்டா மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தவர் தான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். குறிப்பா நிறைய பெண்களுக்கு அவங்க எப்படி செல்ஃப் மோட்டிவேட்டடா இருக்கணும் அப்படின்னு நிறைய ஸ்பீச் அவரு கொடுத்திருக்காரு. முந்தின வீடியோக்கள்ல நம்ம பார்த்தோம் என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் வந்து அமையுது, பொருளாதாரத்துல உங்களை உயர்த்தி கொள்ள என்ன மாதிரியான விஷயம் அமையுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுல நம்ம இந்த அரசாங்கம் இருக்கு இல்லையா, மத்திய அரசாங்கம் சில ப்ரோக்ராம்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. நம்ம வந்து என்னென்னத்தையோ தேடி தேடுறோம். ஒரு நடிகர் என்ன பண்றாங்க, யாருக்கு யாரோட உறவு இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தேடுறோம். பட் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயம், குறிப்பா கிராமப்புற இளைஞர்கள் எல்லோரும் வந்து டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரியான கவர்மெண்ட் எக்ஸாமை நோக்கி போறதை விட்டுட்டு நம்மளே ஒரு முதலாளியா ஆனா எப்படி இருக்கும், ஏன்னா நிறைய முதலாளிகள் உருவாகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து பாஜக அரசாங்கத்துக்கு இருக்கு. சோ அதனால பாத்தீங்கன்னா அவங்க நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் கொடுக்குறாங்க. அதுல ஹைலைட்டடா ஒரு அஞ்சு ப்ரோக்ராம நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ எப்போதுமே இந்தியா பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு திறமையான இளைஞர்கள் பட்டாளம் உருவாகணும் அப்படிங்கிறதுல முனைப்பா இருக்காங்க. அதுக்காக தான் பல ஸ்கில்டு ப்ரோக்ராம வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. அது வெவ்வேறு துறைகள், தொழில் சார்ந்ததா இருக்கட்டும், இல்ல மாணவர்களுக்கு, இல்ல பெண்களுக்கு அப்படின்னு வேற வேற கேட்டகரைசேஷனா இருக்கும். யார் எப்படி போனா என்ன, நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறதுக்கு, நம்ம சம்பாத்தியம் உயர்றதுக்கு என்ன வழிகள் அப்படின்றத தேடுவோம். ஏன்னா ஒரு நடிகர் பின்னாடி போறதா இருக்கட்டும், அல்லது வந்து எந்த நடிகை என்ன பண்றான்னு பாக்குறதுனால நமக்கு எதுவுமே வந்து சேர போறது கிடையாது. அதுக்கு நீங்க பயனுள்ள நேரமா நீங்க செலவழிக்கும் பொழுது உங்களோட வாழ்க்கை வந்து முன்னேறும். ஸோ இது வந்து ஒரு அட்வைஸா அப்படியே எடுத்துக்காம நமக்கு என்ன தேவை அப்படின்றத தேடி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அதுல இந்த முக்கியமான சில விஷயங்களை தான் நான் கோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். முதலாவது ஸ்கில் இந்தியா. ஸ்கில் இந்தியா மூலமா இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆயிரக்கணக்கான மையங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. இது மூலமா வந்து திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சிகள் வழங்கப்படுது. ஆஸ் ஆன் டேட் இப்போ நம்ம இருக்கக்கூடிய அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேருக்கு மேல வந்து இந்த ஸ்கில் இந்தியா மூலமா பயனடைஞ்சிருக்காங்க. மேலும் பல மையங்கள் அடுத்தடுத்து கொண்டு வர போறாங்க. இது மூலமா பல மாணவர்களுக்கு வந்து டெக்னிக்கல் அண்ட் நான் டெக்னிக்கல் ப்ரோக்ராம்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அடுத்ததா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது, தொழில்துறை சார்ந்த பயிற்சிகள் எங்க கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வியா இருக்கும். அதுல பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. இது வந்து தொழில்துறையில நேரடியா உங்களுக்கு வேலை வாய்ப்பு பெறறதுக்காக ஒரு ஸ்கில் பேஸ்டு ப்ரோக்ராம் ட்ரைனிங்கா கொடுக்குறாங்க. இதுவுமே பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா உங்களை ஸ்கில்டா நீங்க வச்சுக்கும் பொழுது உங்களோட சம்பளமா இருக்கட்டும் அல்லது வந்து நீங்க ஈஸியா அந்த ஜாபை அச்சீவ் பண்றதுக்கு உபயோகமா இருக்கு. இது கம்ப்ளீட்டாவே ஃப்ரீயா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கைவினை பொருட்கள் பண்றவங்களா இருக்கட்டும், இல்ல இந்த கிராமப்புறங்கள்ல நம்ம தொழில் சார்ந்த விஷயங்களை தேடி தெரிஞ்சுக்கணும், இல்ல தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு முனைப்பு காட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கீம் இது. இந்த திட்டத்தோட பேர் வந்து ஜான் சிக்ஷன் சன்சாந்த் அப்படிங்கிற திட்டம். கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய உற்பத்தி பேஸ் பண்ணி இருக்கும் இல்லையா, ப்ரொடக்ஷன் பேஸ்டு இண்டஸ்ட்ரி இருக்கும்ல, இதுக்கான பயிற்சி கொடுக்குறாங்க. ஆஸ் ஆன் ஜூன் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி பதினைந்து பேர் வந்து இது மூலமா பயனடைஞ்சிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி ஸ்கீம்லாம் இருக்கு அப்படின்னே நமக்கு நிறைய பேத்துக்கு தெரியவே தெரியாது. குறிப்பா கிராமப்புறங்கள்ல இருக்கவங்க ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம், நான் இதை படிக்கிறேன் அதை படிக்கிறேன்னு சொல்லிட்டு பாதி காலத்தை வீணடிச்சிருவாங்க. அவங்களோட ப்ரொடக்டிவ் எனர்ஜெட்டிக்கா இருக்கக்கூடிய டைம்ல அவங்க வந்து பிசினஸை நோக்கியோ இல்ல புதுவிதமான விஷயங்களை நோக்கியோ போக மாட்டாங்க. குறிப்பா இளைஞர்கள் வந்து இன்னைக்கு என்ன பண்றாங்க, ஒரு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி இப்படிதான் நிறைய யங்ஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களோட கெரியரை கரெக்டா பிளான் பண்ணிக்காம இருக்காங்க. அடுத்தது நமக்கு வந்து தேசிய அளவுல வந்து என்ன மாதிரியான திட்டங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கணும், என்ன மாதிரியான ஸ்கீம் இருக்குன்னு பார்க்கணும். அதுல இந்த அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, இது நேஷனல் வைடாவே ஒரு அமைப்பே இருக்கு, என்ஏபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல உங்களுக்கு என்ன தேவையோ இந்த திட்டத்தின் மூலமா நீங்க கத்துக்கலாம். குறிப்பா அந்த இண்டஸ்ட்ரியல் பேஸ்டு இருக்கு இல்லையா, அப்ரெண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராம் கொடுக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ், அதுல உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இந்த பர்டிகுலர் ஸ்கீமும் பாத்தீங்கன்னா as on October twenty twenty five வரைக்குமே கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொழில் சார்ந்த படிப்புகள், சில பேர் வந்து டென்த் படிச்சுட்டு வந்து ஐ ஐடிஐ படிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு பர்டிகுலர் ஸ்கில் பேஸ்டு ப்ரோக்ராமை கத்துக்கணும்னு நினைச்சிருப்பாங்க, இல்ல இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டடான ப்ரோக்ராம், மிஷின் ரிலேட்டட் ப்ரோக்ராம் கத்துக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஸ்கீம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததுதான் நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி பெண்களுக்கு ட்ரோன் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம், ரொம்ப அற்புதமான திட்டம். ஏன்னா இதை பத்தி எனக்கே அவ்வளவு பெரிய அவேர்னஸ்லாம் கிடையாது. பட் நான் இதை தேடி தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. கிராமப்புற பெண்கள், இந்த சுய உதவி குழு அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும், அங்க கூடி கூடி உட்காந்து பேசுவாங்க, வட்டிக்கு கொடுத்துப்பாங்க, இந்த மாதிரி தான் அதிகபட்சம் எனக்கு தெரியும். ஏதாவது ஃபண்டு கொடுப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு தெரியும். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சிறு உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு. பட் ட்ரோன்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து சத்தியமா எனக்கே தெரியாது. ஆஹ் என்னன்னா ட்ரோன் தீதி லக்ஷ்பதி தீதி அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இது. இது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி அஞ்சு ஆறு கோடி பெண்கள் வந்து முறையா இதுல பயிற்சி அடைகிறாங்க. இந்த பர்டிகுலர் ஸ்கீமை வந்து நீங்களே போய் தேடி பாருங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு எனக்கு இது பார்க்கும் பொழுது. கிட்டத்தட்ட மூணு கோடி ரூரல்ல இருக்கக்கூடிய பெண்கள், கிராமப்புற பெண்களுக்கு இந்த சுய உதவி குழு மூலமா வந்து இந்த ட்ரோன் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இந்த ட்ரோனை வந்து நீங்க அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபார்மிங் இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்க பயன்படுத்துறதுக்கு ரெண்டலாவும் கொடுக்குறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரம் ட்ரோன்கள் வந்து இது வரைக்கும் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல. அதுவும் குறிப்பா இது வந்து கிராமப்புறங்கள்ல மட்டும்தான் விவசாயம் பண்றாங்கல்ல பெண்கள், அவங்களுக்கு சுய உதவி குழு மூலமா கொடுக்குறாங்க. இந்த தமிழ்நாட்டுல இன்னும் எவ்வளவு பேர் வாங்குறாங்கன்னு தெரியல, அதுக்கான டேட்டாவையும் நான் தேடி பாக்குறேன், பார்த்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்றேன். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கீமா இருக்கு. அதோட கிட்டத்தட்ட பத்து புள்ளி ரெண்டு லட்சம் கோடி இது வரைக்கும் வந்து அசஸ்மெண்டாவே கொடுத்துருக்காங்க. பேங்க் மூலமா அந்த அமௌண்ட் வந்து போயிருக்கு த்ரூ இந்த நம்ம சொல்லக்கூடிய செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருக்கு இல்லையா, இது மூலமா. ஸோ இந்த ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கீம். இது மூலமா கிராமங்கள்ல ஆஹ் நீங்க வந்து பண்ணக்கூடிய அந்த ஃபர்டிலைசிங் அதெல்லாமே வந்து ட்ரோன் மூலமா பண்றது. ட்ரோன் மூலமா வெறும் அந்த சினிமாக்கோ இல்ல கல்யாணத்துக்கோ தான் நம்ம ஷார்ட் எடுத்துப்போம். பட் ஆனால் ட்ரோன் மூலமா நீங்க பல தொழில்களும் செய்யலாம் அப்படிங்கறத நீங்க சிந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும் இது. சரி, இதோட சேர்த்து கிராஃப்ட்மேன்ஷிப் நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி கிராஃப்ட்மேன்ஷிப்லயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கில் பேஸ்டு ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்கு. வேர்ல்டு நேஷனல் வைட்ல நிறைய இடங்கள்ல இது இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் இது மூலமா ட்ரெயின் ஆயிருக்காங்க நாடு முழுக்க இருந்து. சோ அப்படி இந்த இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய திறன் மேம்பாட்டுக்கு ரொம்பவுமே உதவியா இருக்கும். ஏன்னா வந்து குறிப்பா கவர்மெண்ட் பேஸ்டு ப்ரோக்ராம்ஸ் இருக்கும் இல்லையா, நான் கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு எழுதுறேன், ரயில்வேக்கு எழுதுறேன், டிஎன்பிஎஸ்சிக்கு எழுதுறேன், இப்படியே பல பேருடைய வாழ்க்கை காலங்கள் ஓடுது. நம்ம வேலை தேடுறது போய் முதலாளியா மாறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குறிப்பா வந்து மோடி அரசாங்கம் வந்த பிறகு என்ன மாதிரியான எம்ப்ளாய்மெண்ட் அச்சீவ்மெண்ட்ஸ் நடந்திருக்கு, பெண்களுக்கு என்ன மாதிரியான அச்சீவ்மெண்ட்ஸ் நடந்திருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பெண்களுடைய வேலை வாய்ப்பு, அதாவது ஒர்க் ஃபோர்ஸ்ல விமன் வந்து எவ்வளவு பார்ட்டிசிபேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கடைசி ஏழு வருஷத்துல, கடந்த ஏழு வருடங்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கும் பெண்கள் வந்து வெளியில வந்து வேலை வாய்ப்புகள் தொழில் முனைவோர்களா மாறி இருக்காங்க. அதுக்கு பல ஸ்கீம்கள் காரணமா இருந்தாலுமே எம்ப்ளாய்மெண்ட் ரேட் படி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பதினெட்டு வரைக்கும் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் எவ்வளவு இருந்துச்சு இந்தியால அப்படின்னா ஆறு பர்சன்ட் இருந்துச்சு. இன்னைக்கு அது மூணு புள்ளி ரெண்டு சதவீதமா இரண்டாயிரத்தி நாலு டேட்டா படி இருக்கு. அதே மாதிரி யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட் இருப்பாங்கல்ல, அவங்களோட ரேஷியோ வந்து முன்னாடி வந்து செவன்டீன் பாயிண்ட் எயிட் பர்சன்டா இருந்துச்சு. This is between seventeen and eighteen, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பதினெட்டு. இன்னைக்கு அதாவது டுவெண்ட்டி ஃபோர் டேட்டா படி, இருபத்தி மூணு இருபத்தி நாலு டேட்டா படி பத்து புள்ளி இரண்டு சதவீதமாக அது குறைக்கப்பட்டிருக்கு. அதோட எம்ப்ளாய்மெண்ட்ல வந்து முன்னாடி டூ தௌசண்ட் செவன்டீன் எயிட்டீன்ல ஃபார்ட்டி செவன் க்ரோஸ் இருந்தாங்க. இன்னைக்கு அந்த ஒர்க் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது வந்து அறுபத்தி நாலாயிரம் கோடியாக மாறி இருக்கு. முன்னாடி இபிஎஃப் எடுப்பாங்களே, எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதை சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய பெனிஃபிஷியரிஸ் எத்தனை பேரா இருந்தாங்கன்னா பதினஞ்சு கோடி பேரா இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அது இருபத்தி ஏழு கோடி பேரா மாற்றப்பட்டிருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா கடந்த ஏழு வருடங்கள்ல ஒரு ட்ரெமெண்டஸ் சேஞ்ச் தான் கொடுத்துருக்கு அப்படி சொல்லலாம். குறிப்பா பெண்கள் முனைவோர்களா மாறுறது, தொழில் முனைவோர்களா மாறுறது, ஒர்க் ஃபோர்ஸா மாறுறது, பெண்களுக்கான வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கிறது, வீட்டுல இருந்தே சுயதொழில் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிச்சிருக்கு. ஏன்னா நிறைய நம்ம பார்த்திருக்கோம். அதுலயும் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்ல ஐம்பத்தெட்டு புள்ளி நாலு சதவீதம் வந்து வளர்ந்துருக்கும், தொழில் முனைவோர்களா வளர்ந்துருக்கும். வெறும் வேலை, ஒரு கால் சென்டர் ஜாபோ ஏதோ ஒரு ஜாப் இருக்கு, நான் அக்கௌண்டண்டா போறேன், கணக்கு பிள்ளையா போறேன், கடையில வேலை பார்க்கறேன், இப்படி இல்லாம சுயதொழில் வாய்ப்புகளை நிறைய உருவாயிருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா டிபிஐஐடின்னு சொல்லுவாங்க. இதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Department of Promotion of Industry and Internal Trade அப்படின்னு சொல்லுவாங்க. இண்டஸ்ட்ரீஸ், சின்ன சின்ன தொழிற்சாலைகளை உருவாக்குறதுல நிறைய முனைப்பு காட்டுறாங்க இந்த அரசாங்கம் அப்படிங்கிறது தான் இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இதுல இது வரைக்கும் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டார்ட் அப்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா ஐநூத்தி ரெண்டு இருந்துச்சு முன்னாடி ஸ்டார்ட் அப் பிசினஸ் அப்படிங்கிறது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி அஞ்சு ஏழு லட்சங்கள் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இந்த சிஸ்டம் மூலமா செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா பதினேழு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் இண்டிவிஜுவல்ஸ்க்கு டைரக்டாவே ஒரு ஜாப் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் ஆயிருக்கு. அதுவும் ஆண்டர்பிரினர்ஷிப் அதோட சேர்த்து தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆனது கிரியேட் ஆயிருக்கு. இதோட சேர்த்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த முத்ரா லோன் போன்ற விஷயங்கள் சின்னதா லோன் வாங்கி ஆரம்பிச்சு இன்னைக்கு பல இந்த வேல்யூ மட்டும் எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் செக்டருக்கு மட்டும் ஒரு கோடி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் செக்டருக்கு இருபத்தஞ்சு லட்சம். நீங்க பத்தாயிரம் ரூபாய் அந்த லோன் முத்ரா லோன் வாங்கி சின்னதா ஒரு தொழில் பண்ணிப்பீங்க. உங்களோட ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி கரெக்டா இருக்கும் பட்சத்துல உங்களால ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வாங்கி தொழில் முனைவரா மாற முடியும். குறிப்பா பெண்கள்லாம் வீட்டுல இருந்து எவ்வளவு தொழில்கள் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த Mudra loan. Mudra loan start பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நிறைய கான்ட்ரவர்ஷியலா சொல்லுவாங்க, இந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சு பெருசா என்ன பண்ண முடியும். அதுவும் கோவிட் பீரியட்ல இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது நிறைய பேத்துக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோடி கணக்குல உங்களுக்கு பேங்க் வந்து எந்த கொலாட்ரலும் இல்லாம உங்களுக்கு ஒரு கடன் கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து எவ்வளவு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. சோ இந்த விஷயம்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு தொழில் வாய்ப்புகள், வேலை இல்லாம இன்னைக்கு கஷ்டப்படுறவங்க என்ன செய்யணும்னே தெரியாது நிறைய பேர்த்துக்கு. நிறைய நாலேஜ் இருக்கும், இல்ல நிறைய பொறுமை இருக்கும் அவங்களுக்கு கத்துக்கிறதுக்கு, ஆசைகள் நிறைய இருக்கும், பண தேவைகள் நிறைய இருக்கும். நமக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது. நம்ம அதிகபட்சம் என்ன பார்ப்போம்னா சீரியல் பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறது, அல்லது வந்து ஏதாவது சினிமா பார்க்கறது, கதை அடிக்கிறது, இதுல தான் நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். பட் ஆனா உண்மையில ஒரு நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி மனிதருடைய வளர்ச்சியும் அவங்களோட பொருளாதார வளர்ச்சியும் அதுல இன்க்ளூசிவ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு தொழில் முனைவரா ஆகும் பொழுது நம்மளை சார்ந்து நிறைய குடும்பங்கள் வரும். அந்த குடும்பங்களும் வந்து பாத்தீங்கன்னா செழிப்படையும். அப்படிதான் நாடு வந்து குரோத்தா இருக்கும். இது எத்தனை பேருக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனா நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கனவு காணுங்க, கனவு காணதை நிறுத்தவே நிறுத்தாதீங்க. இந்த மாதிரியான வாய்ப்புகள் நம்ம கிட்ட இருக்கு. அதை விட்டுட்டு சும்மா போய் வம்பு சண்டை போடுறது, ரோட்ல உட்காந்து கதை அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாம ஆரோக்கியமா நம்ம இருக்கிறதுக்கும் இந்த சமூகம் இருக்கிறதுக்கும் உதவியா இருப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.